I, me, my, mine, myself இந்த ஐந்து வேர்ட்ஸும் ஃபஸ்ட்டு பர்சன் சிங்குலருக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். ஐ Subject Pronoun, அதாவது வேர்புக்கு முன்னாடி வரும். மீ அப்படிங்கிறது Object Pronoun, இது வேர்புக்கு பின்னாடி வரும். மை அப்படிங்கிற வேர்டு ப்ரோனவுன் கிடையாது, இது ஒரு பொசசிவ் அட்ஜெக்டிவ். மைன் அப்படிங்கிறது பொசசிவ் ப்ரோனவுன், myself அப்படிங்கிறது ரிஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன் அல்லது எம்ஃபாட்டிக் ப்ரோனவுனாக வரும். ஐ அப்படிங்கிறது நான், மீ அப்படிங்கிறது என்னை, எனக்கு. Do you know me? என்னை உனக்கு தெரியுமா அல்லது என்னை உங்களுக்கு தெரியுமா? Can you help me? எனக்கு நீங்கள் உதவ முடியுமா? Please give me some water. தயவுசெய்து எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடு அல்லது கொடுங்கள். Understand me. என்னை புரிந்து கொள் அல்லது என்னை புரிந்து கொள்ளுங்கள். மை அப்படிங்கிறது எனது, என்னுடைய. My brother எனது சகோதரன். My mother எனது அம்மா. My pen எனது பேனா. My car எனது கார். மைன் அப்படிங்கிறது என்னுடையது. This is my pen அப்படின்னு சொல்லும்போது இது எனது பேனா. This pen is mine அப்படின்னு சொல்லும்போது இந்த பேனா என்னுடையது, இது என்னுடையது. It's mine. That car is mine. அந்த கார் என்னுடையது. myself அப்படிங்கிறது நானே, நானாகவே. I saw it myself. அதை நானே பார்த்தேன்.